Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் சொன்ன மாதிரியே ஃபயர் படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படத்தில் சில கேள்விகள் நமக்கு இருந்துச்சு, அதை முன்னாடி வச்சுருந்தோம். அதை பற்றி நம்ம போன வீடியோவில் பேசியிருந்தோம். நம்ம என்ன நினச்சோமோ அதுதான் உண்மை, அதுதான் இந்த படத்தின் கதையாகவே இருந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். முதல்ல இந்த படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் புகழ் ரக்ஷிதா, பாலாஜி முருகதாஸ், சுரேஷ் சக்கரவர்த்தி, அதுக்கப்புறமா இன்னொருத்தவங்க நடிச்சிருக்காங்க, இன்னும் சிலர் வந்து நடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த படத்தின் கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ஹீரோவுடைய பேர் வந்து காசி. நான் ஏற்கனவே என்ன கேட்டிருந்தேன், காசி அப்படிங்கிற இந்த கேரக்டர் யாரு? இதற்கு முன்னால் சில வருடங்களுக்கு முன்னால் சீரியல் ரேபிஸ்டாக பொள்ளாச்சியில கைது செய்யப்பட்டு இன்னும் சிறையில் இருக்கக்கூடிய பொள்ளாச்சி காசியா? ஏன்னா ஹீரோ பார்க்கறதுக்கு அப்படிதான் இருக்கிறாப்புல, அவரோட தோற்றம் அப்படிதான் இருக்கு. அவர் வந்து கைரோபிராக்டிக் பண்ணக்கூடிய ஒரு பிசியோதெரபிஸ்ட். வரப்போற பெண்கள் எல்லாமே கைரோபிராக்டிக் பண்ணி ஏமாத்துறாரு, அவரோட வலையில விழ வைக்கிறாரு. ஒரு பிளே பாயா அவர் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம பாலாஜி மற்றும் ரக்ஷிதா இவங்க ரெண்டு பேருக்கும் வைக்கப்பட்ட அந்த சாங், நான் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இந்த கிளாமரான விஷயங்கள் இருக்குன்னு பார்த்தா படம் முழுக்க கிளாமர் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தவங்கலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுலயும் நம்ம Cool Suresh, அதாவது இவனை மாதிரி ஒரு கேன கூமுட்டையை நான் பார்த்ததே இல்லைங்க. இப்படியும் பேசுறான் இப்படியும் பேசுறான், எதை தான் நீ சொல்ல வர? ஒரு படத்துக்கு உன்னை காசு கொடுத்து எதுக்கு கூப்பிடுறாங்க? நீ ஏதோ காமெடியா பேசிட்டு போவ, அது இந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனை கூப்பிடுறாங்க. கேவலமாவும் திட்டிடுறாப்புல, இறுதியில அந்த படத்தை பாராட்டியும் பேசுறாப்புல. அந்த மாதிரி தான் இன்னைக்கும் பேசியிருக்கிறார். அதோட சேர்த்து எனக்கு இன்னும் சில கேள்விகள் இதுல இருந்து எழும்புது. ஒரு பக்கம் தமிழ் சினிமா போகக்கூடிய ரூட்டு சரியா? ஏன்னா நம்ம இவரே சொல்லியிருக்கிறார், நம்ம கூல் சுரேஷே வந்து சொல்லியிருக்கிறாரு, ரெட் ஃப்ளவர் அப்படிங்கிற ஒரு படம் வந்து இதே தேட்டர் வாசல்ல பேனர் வச்சிருக்காங்க, அந்த போஸ்டரை பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த போஸ்டர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவும் ஹீரோயினும் யாரோ சந்தோஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோவா, சாரி விக்னேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோவா, யாருன்னு தெரியல. ஹீரோ ஹீரோயின் லிப்லாக் பண்ணக்கூடிய ஒரு சீனை போஸ்டரா பேனரா பெருசா அந்த படத்துக்கு ஒட்டியிருக்காங்க. என்ன இப்போ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இந்தியன் சினிமாவுடைய அந்த ரேஞ்ச் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. ஹாலிவுட் தரத்துக்கு நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆபாசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் என்ன பண்றாங்க, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்க. ஒரு காலத்துல வந்து கிசிங் சீன் அப்படிங்கிறதே வந்து மறைச்சு தான் நமக்கு காட்டிட்டு இருந்தாங்க. அது இப்போ எப்படி ஆயிடுச்சு, நார்மலைஸ் ஆயிடுச்சு. அதை தாண்டி இன்னும் நிறைய மாதிரியான விஷயங்கள் வந்து நார்மலைஸ் ஆக வந்துகிட்டு இருக்கு. பாலிவுட்ல வந்து வேற மாதிரியான படங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஏன் இப்ப அது வந்து சவுத் இந்தியாவையும் தாக்கி சமீபத்தில் வெளியாகக்கூடிய படங்கள்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப போல்டாவே சென் என்னதான் சென்சார் போர்டுன்னு ஒன்று இருந்தாலும் சென்சார் போர்டால சென்சார் செய்யப்பட்டு வரக்கூடிய படங்கள்ல கூட அதிக அளவிலான ஆபாசங்கள் அப்படிங்கிறது சேர்க்கப்பட்டு தான் இந்த காலங்களில் படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுது. ஏன்னா அதை பார்க்கறதுக்கே ஒரு கூட்டம் போகும். இன்னைக்கு இந்த ஃபயர் படத்தை பார்க்கறதுக்காக ஒரு கூட்டம் போச்சு இல்லையா, அந்த கூட்டம் எதுக்காக போச்சு நீங்க நினைக்கிறீங்க? அந்த படத்துல இருக்கக்கூடிய கிளாமர் சீன்ஸை மட்டும் பார்க்கறதுக்கு தான்.
இல்லை மற்றபடி இந்த கதையை பிடிச்சி இது என்ன கதை, இது மகா மட்டமான கதை. உண்மையாவே பொள்ளாச்சி காசியுடைய ஒரு கதையை மையமா வச்சு ஒரு படத்தை எடுத்திருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், பொள்ளாச்சி காசி யாரு? அவன் ஒரு ரேபிஸ்ட். அவனுடைய ஸ்டோரியை ஒரு படமா எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அவன் என்ன விடுதலை போராட்ட வீரரா? இல்லை எதனா மன்னர் பரம்பரை சேர்ந்தவனா? எதனா எதனா சாதிச்சிருக்கானா? என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அவனுடைய ஒரு கதையை வந்து இவங்க ஒரு படமா எடுத்து அதுல ஒரு ஹீரோ ஹீரோயினை போட்டு இதன் மூலமா சொசைட்டிக்கு நீங்க என்ன மெசேஜ் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டா செக்ஸ் எஜுகேஷனா? அதுல ஹீரோ பேசின பேச்செல்லாம் இன்னைக்கு நீங்க பார்க்கணும். முதல்ல கூல் சுரேஷ் பேசுனதை பார்ப்போம். இவர்கிட்ட மைக்கை நீட்டின உடனே இவர் வந்து என்ன தெரியுமா சொன்னாரு, நான் வந்து சும்மா பார்த்தேன், சரி அப்படி என்னதான் படம் இது, யார் அந்த காசி கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுதுதான் நம்ம நினைச்சதாங்க சரி அப்படின்ற மாதிரி நமக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. இந்த கூல் சுரேஷ் என்ன பேசுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசி அப்படிங்கிறது வந்து ஒரு புனித ஸ்தலம் வந்து பெயர். அதாவது அவர் அந்த காசிக்கு போயிட்டார், வட இந்தியாவில் காசி நதி இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டாப்புல. காசி அப்படிங்கிறது வந்து கருமத்தை தொலைக்கிற இடம், அந்த பேரை போய் இவனுக்கு வச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல இவன் வந்து ஃபுல்லாவே கசமுசா தான். ஏங்க படம் ஃபுல்லாவே கசமுசா தான். நான் கூட கேட்டேன், ஏன்பா வந்து இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு டேரக்டர் தான் என்னை வாழ சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இவர் வந்து கேட்டாராமா. இவர் உடனே இங்க வந்து இவர் கேட்டாராமா, அதுக்கு வந்து அவர் அந்த பதில் சொன்னாராமா. ஏற்கனவே பாலாஜி வந்து ப்ரெஸ் மீட்லேயே அதை தான் சொன்னாப்புல, டேரக்டர் என்ன வாழ சொன்னாரு, நான் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. இதுக்கு கூல் சுரேஷ் என்ன சொல்றாரு தெரியுமா, டேரக்டர் விஷத்தை குடிக்க சொன்னா குடிச்சிருவியா? டேரக்டர் மாடியிலிருந்து குதிக்க சொன்னா குதிச்சிருவியா? தேனை கொடுத்து நக்குடான்னு சொன்னா தேன் பாட்டிலோட குடிச்சிட்டான் அவன். தேனை கொஞ்சோண்டு நக்க சொன்னா அவன் வந்து பாட்டிலோட குடிச்சிட்டான். அந்த அளவுக்கு இந்த படத்துல ஆபாசம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் அப்படியே மாத்தி பேசிட்டாங்க. இருந்தாலும் அங்க கேட்கிறவர் கேள்வி கேட்கிறவர் வந்து கேட்கிறாரு, படத்துல ஆபாசம் நிறைய இருக்குன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா, ஆபாசம்லாம் என்ன நீங்க ஆபாசம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு சினிமாவில் எவ்வளோ போயிருச்சு, இது என்ன ஆபாசம்? உடனே இதை சொல்றாப்புல. வெளியில ரெட் ஃபிளவர்னு ஒரு படத்தினுடைய போஸ்டர் ஒட்டியிருக்கான், பேனர் ஒட்டியிருக்கான். அந்த பேனர்ல பாருங்க, ஹீரோயினை கிஸ் பண்ற மாதிரி போட்டோ வச்சிருக்காரு. இவரு இவர் பெரிய அப்பா டேக்கரு, இவர் முதல்ல பெரிய டெபுட்டி சிஎம், இவர் இவர் கையில தான் இங்க ஆட்சி அதிகாரமே இருக்கு. இவரு அந்த படத்தை வந்து நிறுத்திடுவாராம். ரெட் ஃபிளவர் அப்படிங்கிற அந்த படம் வந்து வெளியிடாம நான் வந்து நிறுத்திடுவேன், உடனடியாக அந்த போஸ்டரை தூக்குங்க, இது எந்த அளவுக்கு ஆபாசமா இருக்கு. இன்னொன்னு சொன்னாரு பாருங்க, அங்கதான் நான் மறந்து போயிட்டேன். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழ் படங்களுக்கு தமிழ் பெயர்களை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராமா. நல்ல விஷயம், அவர் சொன்னார் தான், உண்மைதான். இது இவர் மட்டும் சொல்லலை, நிறைய பேர் சொல்லிட்டு வந்த ஒரு விஷயங்கள் தான் இப்போ இவர் சொல்லியிருக்கிறார். இதுக்கு அவர் சொல்றாரு, நம்ம கூல் சுரேஷ், முதலமைச்சர் சொல்லியும் வந்து ரெட் ஃபிளவர்னு வந்து ஆங்கிலத்தில் எதுக்கு நீங்க பேரை வச்சீங்க, ஏன் ரெட் லைட் ஏரியான்னு வைக்க வேண்டியதானே அப்படின்னு இந்த கேன கூமுட்டை கேன கூமுட்டை மாதிரி ஒரு கேள்வியை கேட்கிறாப்புல. இவர் எந்த படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரோ அந்த படத்தினுடைய பேரு ஃபயர், இங்கிலீஷ் பேர் தான். அதாவது நம்ம என்ன பேசுறோம், எங்க பேசுறோம் எதுவுமே தெரியறது கிடையாது. ஏன்னா கொடுத்த காசுக்கு பேசிட்டு வந்துடணும். திருப்பி அந்த பிரஸ்கர் அந்த கேள்வி கேட்டால் இந்த ஆள் என்ன பதில் சொல்லுவோம்?
ஸோ இவர் ஒரு பக்கம் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அடுத்து பாலாஜி வந்து ப்ரெஸ் மீட்ல என்ன பேசுறாருங்க, அங்கே ரிவ்யூ பண்ணுவாங்க இல்லையா ஆட்கள் கிட்ட, அங்கே என்ன பேசுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எந்த சீனுக்கு என்னை திட்டுவாங்கன்னு நினச்சேனோ அந்த சீனுக்கு எனக்கு வந்து கை தட்டுறாங்க. நான் ஃபைட் சீன்லாம் வந்து கை தட்டுவாங்கன்னு நினச்சா ஃபைட் சீனுக்குலாம் ஒரு கிளாப்ஸ் கூட வரல. எந்த சீன்லலாம் என்னை திட்டுவாங்கன்னு நினச்சேனோ அந்த சீன்லலாம் எனக்கு கிளாப்ஸ் வருது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் பெருமையாக பேசுறாரு. இதை செக்ஸ் எஜுகேஷன் வந்து சொல்லி கொடுக்குறாங்களாமா. இங்கே யாரு கேட்டால் செக்ஸ் எஜுகேஷன் நீங்கள் சொல்லி கொடு, எனக்கு சரி ஓகே நார்மலான ஒரு ஸ்டோரி, இதில் நீங்கள் ஒரு நல்ல கருத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. காசி கேரக்டரை சொல்லி நீங்கள் பெண்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறேன்னு சொல்கிறதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட் அப்படின்னு கதையாங்க இல்லை. எனக்கு அதாங்க கேள்வியே. சரி ஓகே, நீங்கள் வந்து இந்த காலத்து பெண்கள்லாம் உஷாராக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நல்ல நோக்கத்தோடு எடுக்கிறீங்கன்னா வேற மாதிரி நீங்கள் எவ்வளோ எடுத்துகிட்டு போகலாமே. பெண்களை சம்மந்தப்பட்டு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அந்த மாதிரி எடுக்கலாம். பட் ஒரு ஒரு சீரியல் ரேபிஸ்ட் இன்னும் அவன் உயிரோட தான் இருக்கான், இன்னும் ஜெயிலில் இருக்கான் அப்படின்னும் போது அவனுடைய கேரக்டரை ஒருத்தருக்கு வச்சு இது பல பேரை வந்து மோட்டிவேட் தான் பண்ணும், பல பேரை மோட்டிவேட் தான் பண்ணும். இது இதை பார்த்து எத்தனை பேர் வந்து மோட்டிவேட் ஆவாங்க நமக்கு தெரியாது, நம்மளால சொல்ல முடியாது. இப்போ ரீசெண்டாக நீங்கள் எத்தனை பேர் இந்த செய்தியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க? பெரம்பூரில் மூணு ஸ்கூல் பொண்ணுங்க, ஒன்று எட்டாவது, ஒன்று பதினொன்று, ஒன்று பன்னெண்டு, மூணு ஸ்கூல் பெண்ணுங்களை ஆறு பேர் சேர்ந்து கூட்டு போய் பார்ட்டின்னு சொல்லி வீட்டில் பெற்றவங்க எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்க. பொம்பளை பசங்க பார்ட்டி நடக்குதுன்னு சொல்லி வீட்டில் பேரண்ட்ஸ் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. நாங்கள் நைட்டு வரலன்னா நாங்கள் அங்கேயே தங்கிடுவோம், எங்களை தேடாதீங்க, அடுத்த நாள் வந்துடுவோம்னு சொல்லி பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி பேரண்ட்ஸும் ஓகே சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. இந்த கொடுமை எங்கே நடக்கும் சொல்லுங்க? பார்த்தா பெரம்பூர்ல ஒரு லைப்ரரிக்கு பின்னாடி ஒரு அரசு கட்டிடம் இருக்கு, அதுக்கு பின்னாடி ஒரு பால் அடைஞ்ச ஒரு கட்டிடத்துல விடிய விடிய அந்த மூணு ஸ்கூல் பொண்ணுங்களையும் வச்சு ரேப் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு பேர் மேலே கேஸ் இருக்கு. ஒருத்த மேலே எட்டு கேஸு, ஒருத்த மேலே அஞ்சு கேஸு, ஒருத்த மேலே மூணு கேஸு, இவனுங்கெல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கிறானுங்க. இது சமீபத்தில் நடந்த விஷயம். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரியான படங்களை எடுத்துட்டு நாங்கள் சமுதாயத்துக்கு கருத்து சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரியான படங்கள் எடுக்காமல் இருக்கிறதே சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டு தான். இதில் எனக்கு சரி ஓகே அவர் நடிச்சுட்டு போறாரு, அதில் நமக்கு என்ன அப்படின்னு நீ பார்த்தா பாரு, பார்க்கலன்னா போன்னு நீங்கள் சொல்லலாம். எனக்கு அதில் வரக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா? பாலாஜி சொல்கிறாரு, படத்தை பார்த்து என்ன கற்றுக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி கேட்கக்கூடிய விஜய் கேட்கும் பொழுது, நீங்கள் எப்படிலாம் உங்கள் லவர்கிட்ட இருக்க முடியும், நீங்கள் எப்படி வந்து நடந்துக்க முடியும்னு கற்றுக்கோங்க. உடனே நான் சொன்னது வந்து மற்ற பெண்கள் கிட்ட இல்லை, உங்களோட மனைவி கிட்ட, உங்களுடைய காதலி கிட்ட, உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட எப்படிலாம் வாழலாம்னு சொல்லி நீங்கள் கற்றுக்கோங்க. இது ஒரு பதிலா இது? இந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட நீங்க இந்த மாதிரியான விஷயங்கள் தான் எதிர்பார்க்க முடியும். ஸோ இன்னொரு இடத்துல என்ன பேசியிருக்கிறாருன்னா, எனக்கு மட்டும் ஏன் நெகட்டிவா வருதுன்னு தெரியல அப்படின்றாரு. இந்த மாதிரியான படங்கள்ல நீங்க நடிச்சீங்கன்னா நெகட்டிவாக தான் வரும், நெகட்டிவாக தான் வரும். ஆக மொத்தத்தில் நம்ம நினைச்ச மாதிரி பொள்ளாச்சி காசினுடைய கதை முழுக்க முழுக்க படம் வந்து ஆபாசமாக தான் இருக்குது. ஃபேமிலியோடு உங்களால் இந்த படத்தை பார்க்க முடியாது. இதில் இருந்து நீங்கள் எந்த விதமான கருத்தையும் தெரிஞ்சிக்கவும் முடியாது. இதுக்கு மேலே கருத்துள்ள படங்கள்லாம் ஏற்கனவே எடுத்துட்டாங்க. இது வாலிபர்களாக போய் பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். ஓப்பனாகவே சொல்லணும் சொல்லணும்னா இதுதான் இந்த மாதிரியான ஒரு படமாக தான் அது இருக்கும். பார்க்குறவங்க பாருங்கள். படத்தில் நடித்தது கூட பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் கேட்குற கேள்விக்கு ஒரு ரெஸ்பான்சிபிளான பதில் நம்ம கிட்ட இருந்து வரணும் இல்லையா? அந்த பதிலை கூட திமிரு தெனாவட்டா ஒருத்தர் வந்து சொல்லும்போது தான் நமக்கு வந்து இன்னும் அது கோவத்தை தூண்டுது, ரொம்ப இன்னும் கோவத்தை தூண்டுது. உங்களுடைய காதலை கிட்ட, உங்களுடைய மனைவி கிட்ட, உன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட எப்படி வாழலாம்னு கற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, டீசெண்டாக இதுக்கு போய் நீ வந்து ஒரு பிட்டு படத்தில் நடித்து சீரியஸாக ஒரு பிட்டு படத்தில் நடிச்சிட்டீங்க அப்படின்னா அதை பார்த்து அதில் கற்றுக்காததான் இந்த ஃபயர் படத்தில் பார்த்து கற்றுக்க போகிறாங்க. சமூக பொறுப்போட இருந்து பதில் சொல்ல கற்றுக்கோங்க. சரி, ஓகே, நீங்கள் ஒரு மெசேஜ் சொல்கிறீங்களா, ஒரு உண்மையான சம்பவத்தை மையமாக நீங்கள் ஒரு படமாக எடுக்கிறீங்களா, அதில் நீங்கள் மக்களுக்கு என்ன பாசிட்டிவான கருத்து சொல்ல முடியுமோ, பாசிட்டிவான ஒரு மெசேஜை சொல்ல முடியுமோ அதை சொல்லிட்டு போகிறத விட்டுட்டு திமிரு திமிரு வேற ஒன்றும் இல்லை. இந்த படத்துக்கான ரிவ்யூ முழுக்க முழுக்க வந்து ஏ ப்ளஸ் எயிட்டீன் ப்ளஸ்ஸாக தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதைத்தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த Cool Suresh அப்படிங்கிற ஒரு தற்கூரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸ்பெஷலாக அந்த ஆளுக்காகத்தான் இந்த வீடியோ. ஏன்னா இப்படின்றதுக்குள்ளே மாற்றி பேசக்கூடிய ஒரு பச்சோந்தியை நான் பார்த்ததே இல்லை. பிக் பாஸ்குள்ளே தான் அப்படி இருந்தாருன்னு பார்த்தா வெளியில இந்த ஆள் இன்னும் மோசமாக தான் இருக்கிறாப்புல. நமக்கு ஒன்றும் சொல்றது கிடையாது. சரி, இவ்வளோ புகழ்ந்து பேசுகிற Cool Suresh, உங்களோட பொண்ணோட போய் இந்த படத்தை பாருங்களேன், முடியுமா? பார்ப்பீங்களா? உங்கள் மனைவியை கூப்பிட்டு போங்க, உங்கள் பொண்ணை கூப்பிட்டு போங்க, கூப்பிட்டு போய் பாருங்க. காசு வாங்கிட்டேன்றதுனால நீங்கள் வந்து பாசிட்டிவாக பேசணும்னு பேசக்கூடாதுல்ல, முட்டு கொடுக்கக்கூடாதுல்ல, உண்மை என்னவோ அதை பேசணும்ல. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.